இப்போ இந்த சாரியில இருந்து எப்படி வந்து மாம் அண்ட் டாட்டருக்கு எப்படி இதை பிரிக்கணும்னு நம்ம பார்க்க போறோம். ஸோ நார்மலா பாவாடை சட்டை கொடுக்குறவங்க இதுதான் சொல்லுவாங்க, எனக்கு ஒன்று என் பொண்ணுக்கு ஒன்று, இந்த மாதிரி ஒரே காம்பினேஷன் கலர்ல ரெண்டு பேருக்கும் தைக்கிற மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அப்போ நம்ம சாரியை வாங்கி வச்சுட்டு அப்பா ஒன்றுக்கு ரெண்டு ஆர்டர் வந்துருச்சு நம்ம யோசிக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து இதுல ரெண்டு பேருக்கு பத்துமா அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து ஒரு பெரிய சாரி, அந்த ரெண்டு பேருக்கு பண்ண முடியாதா அப்படின்னு தான் அவங்களோட கன்சர்னா இருக்கும். ஆனா நம்ம யோசிக்க போறது இதுல வருமா வராதா. அப்போ இது வருமா வராதான்றதை எப்படி பார்க்கணும்? அவங்களோட வேஸ்டோட சர்க்கம்ஃபரன்ஸ் நமக்கு கண்டிப்பா தேவை. எனிஹாவ் அவங்க பாடி மெஷர்மெண்ட் நம்ம எடுக்க போறோம். இப்போ வந்து மாமோட வேஸ்டோட மெஷர்மெண்ட் வந்து இப்படி வச்சுக்கலாம், மைட் பி ஒரு 40 இருக்கு வச்சுக்கலாம். அந்த 40-ஐ இன்டூ 3 டைம்ஸ் பண்ணுங்க. மாமோட மெஷர்மெண்ட் 40 இன்டூ 3 பண்ண எவ்வளோ ஆச்சு? 120. 120 டிவைடட் பை 40 பண்ண எவ்வளோ? 3 மீட்டர். இப்போ பாருங்க, நான் திரும்பி கரெக்டா மாமோட மெஷர்மெண்ட் வந்து வேஸ்ட் வந்து 40 into 3 times 3 time பண்ண எவ்வளோ? 120 ஆயிடுச்சா? அதை 40ஆல டிவைட் பண்றோம். ஏன் 40ஆல டிவைட் பண்றோம்? ஒரு மீட்டர்ல 40 இன்ச்சஸ் இருக்கு. நம்ம இன்ச்சஸ் படி தான் இப்ப பேசிட்டு இருக்கோம். அப்போ எனக்கு எத்தனை மீட்டர் தேவைப்படும்? 3 மீட்டர் மாம்க்கு. அந்த 3 மீட்டர் பத்தாதுன்னு பிளஸ் ஸ்லீவுக்கு ஒரு அரை இன்ச் தேவைப்படும். அரை மீட்டர் ஸ்லீவுக்கு வேணுமா? அண்ட் இந்த 3 மீட்டர் வந்து வெறும் ஸ்கர்ட்டுக்கு மட்டும் தான் நம்ம பேசுறோம். யோக்குக்கு மேல ஒரு யோக்கு வரணும் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு அது ஒரு 80 சென்டிமீட்டர் போல தான் நமக்கு தேவைப்படும். இருந்தாலும் பார்த்தாலே 4.5 மீட்டர் இவங்களுக்கே ஆயிடுச்சு. பஃபர் எப்பவுமே வச்சுக்கணும். 4 மீட்டர்னா 4 மீட்டர், ஆக்சுவலா 4 மீட்டர் இருந்தா போதும். ஆனா 4 மீட்டர் நமக்கு ஆகுமா ஆகாதான் தெரியல. ஒருவேளை கேட்கறவங்க ஷார்ட் ஸ்லீவ் கேட்டா பிரச்சனையே இல்லை, வந்துரும். ஆனா 3/4 இல்ல ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் வச்சா கண்டிப்பா 4.5 மீட்டர் அவங்களுக்கு தேவைப்படும். அப்ப பேலன்ஸ் இருக்கிறது என்னது? பேலன்ஸ் எவ்வளவு இருக்கும்? 5.5 மீட்டரா ஒரு சாரி? 5.5 மீட்டர்ல போயிடுச்சு, 4.5 மீட்டர் போயிடுச்சு, பேலன்ஸ் 1 மீட்டர் தான் இருக்கு. இதுல இன்னொன்னு பியூட்டி என்னன்னா, சாரி வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்கும், மூணா பிரிஞ்சிருக்கும், ரெண்டு கூட இல்ல மூணு. நம்ம உள்ள சாரியை ஒரு சுத்து சுத்துறோம்ல, அது பிளெயினா இருக்கும். அடுத்த சுத்து முந்தான வைக்கிறது அது ஒரு கலர்ல இருக்கும். இங்க இருந்து போய் பல்லு போதா ஒரு 3 மீட்டருக்கு அது ஒரு கலர்ல இருக்கும். கலர் இல்ல, அந்த புட்டாஸோ ஃப்ளவர் ஒர்க்கு கொஞ்சம் ஹெவியா இருக்கும். இங்க இருந்து இது வரைக்கும் பிரியுது. சோ அப்ப சாரி எத்தனையா பிரிஞ்சிருக்கு? மூணா பிரிஞ்சிருக்கு. பல்லுவும் போயிடுது தனியா. சோ அப்ப எத்தனை பிரிஞ்சிருச்சு? நாலா பிரிஞ்சிருக்கு. இப்போ இந்த நாலா பிரிஞ்ச சாரியில இந்த 4.5 மீட்டர் உங்களுக்கும் எடுக்கணும், குழந்தைக்கும் எடுக்கணும். எப்படி இருக்கணும்? ஈவன் அவுட்டா இருக்கணும். இது எல்லாமே தான் யோசிக்கணும். சப்போஸ் இப்போ நம்ம கையில இருக்க ஒரு சாரி, இப்போ அதைப்படி பார்த்தோம்னா இங்க பாத்தீங்கன்னா அழகா ஸ்டோன் ஒர்க் இருக்கா? ஸ்டோன் தெரியுதா? ஆனா இந்த சைடு திருப்பி பாருங்க, பிளெயின். அப்போ அந்த ஸ்டோன் ஒர்க் வருது எந்த சைடு வரப்போகுது, யாருக்கு வரப்போகுது? சில சாரி வந்து பாத்தீங்கன்னா டபுள் டுவல் கலர் இருக்கும். உள்ள இருந்து ஒரு கலரு, பாதி ஒரு கலரு, முன்னாடி மட்டும் செம்ம ஹெவி ஒர்க் இருக்கும். உள்ள போக போக முந்தி அந்த ப்ளீட்டிங்க்லாம் பெருசா ஒர்க் இருக்காது. ஸோ சாரி எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் பிரிச்சு பார்க்கணும். பிரிச்சு பார்த்து அதோட எந்தெந்த இடத்துல எப்படி டிசைன் இருக்கோ அதை பொறுத்து தான் இது மாமுக்கும் டாட்டருக்கும் வருமா நீங்க கன்ஃபார்ம் பண்ணணும். இப்ப நம்ம கிட்ட எவ்வளவு மீட்டர் இருக்கு? 1 மீட்டர் தான் இருக்கு. 1 மீட்டர்ல யாருக்கு தைக்கலாம்? 6 மாசம் குழந்தைக்கும் 1 வயசு குழந்தைக்கும் தைக்கலாம், கரெக்டா? அதை தாண்டி நான் ஒரு 5 வயசு 6 வயசு குழந்தைக்கு தைக்கணும்னா தைக்க முடியாது, கரெக்டா? ஸோ நம்ம எப்பவுமே மாம் அண்ட் டாட்டர் வர்றதுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இதுதான் செக் பண்ணணும். அந்த ஃபேப்ரிக்கை விரிச்சு ஃபேப்ரிக்ல பேட்டர்ன்ஸ் எப்படி இருக்கு, பேட்டர்ன் எல்லாம் ஒரே அலைன்மெண்டா இருக்கா, ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனா அதுவும் வந்து எத்தனை வயசு குழந்தை, எவ்வளோ டாலு, எவ்வளோ வெயிட், நார்மலா தெரியும்ல கிட்ஸை பத்தி பேசினாலே எவ்வளோ டால் என்ன வெயிட் அதை பொறுத்து தான் இருக்கு. ஸோ என் பொண்ணு 5 வயசு தான் சொல்லுவாங்க, அவங்க பார்த்தா நல்லா டாலா இருப்பாங்க. ஸோ அப்போ திரும்பி இது பத்தா போயிடும். அப்ப என்ன பண்ணணும், 2 சாரி நமக்கு தேவைப்படும். ஒரு சாரியில பண்ண முடியாது. இல்ல ஒரு சாரியில தானே மாம் அண்ட் டாட்டர் எல்லாம் பண்றாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்திருக்கேன் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா பிராக்டிக்கலா பண்ணவே முடியாது. ஐயோ அப்படி அப்ப பண்ணலாம் போல இருக்கே, நீங்க ஆசைப்பட்டு எல்லாம் வாங்கி வச்சுட்டீங்க, கடைசியா நீங்க தான் மாட்டிப்பீங்க. பத்தாவது துணி ஒண்ணு மாமுக்கு கம்மி பண்ணி இவங்களுக்கு கொடுக்கணும், பெரியவங்களுக்கு கம்மி பண்ணா என்ன நடக்க முடியாது, ஃபிளேர் இல்லைன்னா நல்லா இருக்காது பார்க்க. ஸோ நம்ம இது பண்ணும்போது ப்ளீட்டிங் தான் பண்ண போறோம். அந்த அளவுக்கு நம்ம ப்ளீட்டிங் கொடுத்தாதான் பார்க்க லுக்கா இருக்கும். ஸோ ஏனோ தானோலாம் நம்ம பண்ண முடியாது. ஸோ சாரி எப்ப கையில வாங்கினாலுமே சாரி வந்து இதுக்கு ஆப்டா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். ஓகே, அந்த பல்லு வருது இல்லையா, அந்த பல்லு வந்து நம்ம யோக் பாட்டா போட்டுக்கலாம். மாம்க்கு யோக் வந்து நல்ல பல்லு அந்த பார்டர் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த டிசைனா அதுதான் சொல்லுவாங்க. முந்தி, இது முந்தி வேற கலரா?
ஆமா மேம், இந்த சைடு வருது மேம். அந்த சைடுங்க மேம், உங்க
என் சைடு ஓகே. தோ இந்த கிரீன் கலர் வர்றத வந்து நீங்க வந்து இந்த யோக் பாட்டும் கீழே வந்து ப்ளீட்டிங்காவும் இதையே தான் பிளவுஸ் எடுத்துப்பாங்க குழந்தைங்களுக்கு பண்ணும்போது. இது பாவாடை அண்ட் இது வந்து மேலே போடுற சட்டை. ஓகே, ஸோ பிரிக்கும் போது பார்த்து பிரிச்சுங்க. ஸோ அப்பதான் நமக்கு வந்து அடுத்து கட் பண்ண, ஸோ மாமுக்கு எவ்வளோ டாட்டருக்கு வேணும் ஃபர்ஸ்ட் சாரியை ரெண்டா பிரிக்கிறோம், அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ள கொண்டு வரோம். வேஸ்ட்ல இருந்து பிரிக்கணும். ஓகே, இதுலயும் பாருங்க running material you have dual colour. இது வந்து ஃபுல்லா யோக்குக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா 1 மீட்டர் துணியை கொடுத்துருக்காங்க, அப்படியே பிளவுஸ்க்கு எடுத்துக்கலாம். அண்ட் இப்போ வந்து என்னன்னா சாரி வந்து லென்த்தியா இருக்கு, குழந்தைங்களுக்கு போடும்போது கீழே வந்து டக்குன்னு ஒரு விஷயம் போடுவாங்க, டக் டக் தெரியும் இல்லையா? ஸோ அப்ப என்ன ஆகும்னா இந்த கீழே வந்து நல்லா எனக்கு வந்து இவ்வளவுதான் தேவைன்னா மீதி எல்லாம் அடியில டக் கொடுத்துருவாங்க.
ஸோ அப்போ நம்ம எல்லாருமே அதை கோ த்ரூ பண்ணி தான் வந்திருப்போம். நம்மளாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ஒரு சாரியிலே ஒரு பாவாடை சட்டை தைச்சிருவாங்க. அதை வந்து நம்ம பெருசாகிற வரைக்கும் அந்த டக்க பிரிச்சு விட்டுட்டு போடுவாங்க. ரெண்டு மூணு டக்கு போட்டு வச்சிருவாங்க. ஆனா இப்போ யாரும் அந்த டக்குலாம் போடுறது கிடையாது. ஒரு பாவாடை சட்டை ஒரு வாட்டி போனாலே பெரிய விஷயம். ஸோ அந்த டக்கெல்லாம் போட்டிங்கன்னா ஸ்கர்ட் ஹெவி ஆயிடுது. அண்ட் இன்னொன்று வந்து இப்போ நம்ம கேட்குறோம்ல பொட்டிக் ஃபினிஷ் மாதிரி நீட் அயன், டக்கு போட்டால் அயன் பண்ண வராது. அது ரொம்ப நடுவில் வந்து டிஸ்டர்பிங்கா இருக்கும். பாருங்க, அவங்க ஒரு பெரிய துணி சுத்தி அப்படியே ஒரு டயர் மாதிரி நம்ம தைச்சிருக்கோம். அதுல எப்படி நீங்க டக் போடுவீங்க? டக் போட முடியாது. ஸோ எப்போ பாவாடை சட்டை தைச்சாலும் நீங்க வந்து அந்த டக்கு அவாய்ட் பண்ணிட்டு எனக்கு இங்க இருந்து இவ்வளவு தூரம் தான் லென்த் வேணும்னா இதை ஃபுல்லா நம்ம கட் பண்ணிடலாம். சில பேர் சொல்லுவாங்க இது காஞ்சி பட்டு, இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ், அதனால டக்கு வேணும் அப்படின்னு சொன்னா மட்டும் நம்ம டக் போடலாம். அது கூட எப்படின்னா எவ்வளவு ப்ரொபோர்ஷன் தான் இருக்கும். இப்போ பார்டர் இவ்வளவு பெருசு இருக்குன்னா இந்த பார்டரை விட ஒரு அரை இன்ச் கம்மி வரைக்கும் தான் நம்ம டக்கு போடலாம். அதுக்கு மேல நடுவுல டக் போட்டா நல்லா இருக்காது. எப்படி நான் டக் போடணும்னு சும்மா நான் உங்களுக்கு ஓரலா எக்ஸ்பிளைன் பண்றேன், புரிய வந்துடும். ஓகே, இல்ல ஏதாவது டவுட் இருக்கா ஸ்கர்ட் கால்குலேஷன், ஸ்கர்ட் மேக்கிங்ல?